என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட நல்லதும் கெட்டதும் நடந்தே தீரும். கெட்டதை அனுபவமாகவும் நல்லதை மகிழ்ச்சியாகவும் அனுபவிக்க வேண்டும். உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஒரு மனிதனிடம் தீமை செய்யும் அளவிற்கு சக்தி இருக்கிறது என்றால் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்கு அதைவிட சக்தி அதிகம் அவரிடம் இருக்கும். முயற்சியே செய்யாது எனக்கு கடவுள் உதவி செய்யவில்லை என்று கூறுவது சரிதானா? முதலில் உன் மீது நம்பிக்கை வைத்து தைரியமாக முதலடி எடுத்து வை. உன் தைரியத்தை பார்த்து கடவுள் உனக்கு உதவி செய்ய 1000 அடி உனக்கு முன்னால் எடுத்து வைப்பார். துன்பங்கள் நிலையானவை அல்ல, அவை ஆற்றில் ஓடும் தண்ணீர் போல் ஓடிவிடும். எனவே கவலையை விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். இது உன் அப்பாவின் வாக்காகும்.